சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசாவை மொத்தமாக கைப்பற்றுவோம், ட்ரம்பின் பேச்சால் வெடித்த சர்ச்சை. நெதன்யாகுவை america நாடு கடத்த வேண்டும், சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தல். iran என்ற நாடே இருக்காது, ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு. மீண்டும் தோல்வியடைய நேரிடும் அமெரிக்காவின் அதிகபட்ச அழுத்த கொள்கையை நிராகரித்த iran. Israel போர் நிறுத்த மீறல்கள் குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் புகார் அளித்த லெபனான். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்தின் gaza நகரை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்பட்ட போர் பதினைந்து மாதங்களுக்கு மேலாக நீடித்து வந்த நிலையில் கத்தார் உள்ளிட்ட நாடுகளின் நீண்ட முயற்சிக்கு பின்னர் போர் முடிவுக்கு வந்தது. இரு தரப்பும் போர் நிறுத்தத்தில் கையெழுத்திட்ட நிலையில் கடந்த மாதம் முதல் தாக்குதல் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் காசாவில் மெல்ல அமைதி திரும்பி வருகிறது. gaza பகுதியில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் போரை எப்படி முடிவுக்கு கொண்டு வரலாம் என்பது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சில யோசனைகளை முன்வைத்திருந்தார். அதில் gaza பகுதியில் இருந்து பலஸ்தீனிய மக்களை யோர்டான், எகிப்து மற்றும் இதர அரபு நாடுகள் அதிகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். ஆனால் இந்த கோரிக்கையை மத்திய கிழக்கு நாடுகள் நிராகரித்தன. இந்த சூழலில் பெஞ்சமின் netanyahu america சென்றுள்ள நிலையில் வெள்ளை மாளிகையில் israel பிரதமர் பெஞ்சமின் netanyahu, ஜனாதிபதி donald trump ஆகியோர் சந்தித்து பேசினர். gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த பிறகு நடைபெறும் முதல் சந்திப்பு என்பதால் சர்வதேச அளவில் இது முக்கியத்துவம் பெற்றது. இந்த சந்திப்புக்கு பிறகு வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்பும் பெஞ்சமின் நெதன்யாகுவும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் gaza பகுதியை america கைப்பற்றும், அமெரிக்க படைகளை பயன்படுத்தவும் சாத்தியம் உள்ளது, gaza பகுதியில் உள்ள ஆபத்தான வெடிகுண்டுகள், ஆயுதங்களை அகற்றுவோம், சேதமடைந்த கட்டடங்களை அகற்றி வளர்ச்சி பணிகளை உருவாக்குவோம், இதற்கு நாங்கள் பொறுப்பு, பொருளாதாரத்தை மேம்படுத்தி அந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் வீட்டு வசதி உள்ளிட்டவற்றை செய்து கொடுப்போம், தற்போது ஏற்பட்டுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தம் மூலமாக அப்பகுதியில் அமைதியை நிலைநாட்டுவோம் என்று கூறினார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பு சர்வதேச அளவில் கவனம் பெற்றுள்ளது. இந்த நிலையில் donald trump அறிவிப்பு பற்றி கருத்து தெரிவித்த israel பிரதமர் பெஞ்சமின் netanyahu, ட்ரம்பின் யோசனை வரலாற்றை மாற்றக்கூடிய ஒன்றாகும், மத்திய கிழக்கின் புவிசார் அரசியலில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் israel ஒருபோதும் வலுவிழந்து இருந்தது இல்லை, ஈரானின் பயங்கரவாத அச்சுறுத்தலும் பலவீனமாக இல்லை, எனினும் எங்கள் பிராந்தியத்தில் அமைதியை கொண்டு வருவது பற்றியும் எதிர்காலம் குறித்தும் ஆலோசித்தோம். காசாவில் இஸ்ரேலுக்கு மூன்று இலக்குகள் உள்ளன. ஹமாஸின் இராணுவத்தை அழிப்பது, நிர்வாக கட்டமைப்பை சீர்குலைப்பது, எங்கள் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது ஆகியவை உள்ளன. gaza இனி ஒருபோதும் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu ஜனாதிபதி donald trump சந்திக்க அமெரிக்காவிற்கு சென்றுள்ள நிலையில் ஜெனீவா உடன்படிக்கைகளின் கீழ் போர்க்குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை ஒப்படைக்க அமெரிக்காவிற்கு தெளிவான கடமை இருப்பதாக சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை செய்ததாக கூறப்படும் நபர்களுக்கு பாதுகாப்பான புகலிடம் இருக்கக்கூடாது என்று குழு சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. gaza பகுதியில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களுக்காக கடந்த நவம்பரில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்த பிறகு நெதன்யாகுவின் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். காசாவில் இனப்படுகொலைக்கு பங்களிக்கும் நடவடிக்கைகள் உட்பட போர்க்குற்றங்களில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை netanyahu ட்ரம்புடனான சந்திப்புக்கு முன்னதாக இஸ்ரேலுக்கான இராணுவ உதவியை நிறுத்துமாறு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அமெரிக்காவை கேட்டுக்கொண்டது. காசாவில் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் அட்டூழியங்களுக்கு பைடன் நிர்வாகத்தின் உடந்தையை ஜனாதிபதி ட்ரம்ப் முறித்துக் கொள்ள விரும்பினால் அவர் உடனடியாக இஸ்ரேலுக்கு ஆயுத பரிமாற்றத்தை நிறுத்த வேண்டும் என்று எச் ஆர் டபிள்யூவின் தலைமை வழக்கறிஞர் புருனோ ஸ்டாக்னோ கூறுகிறார். பலஸ்தீனியர்களுக்கு எதிரான போர் அமெரிக்காவின் போரல்ல என்று ட்ரம்ப் கூறினாலும் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து இராணுவ ஆதரவு அளிப்பது என்பது அவரது போராக மாறும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அமெரிக்காவில் கடந்த நவம்பரில் அதிபர் தேர்தல் நடைபெற்ற நிலையில் குடியரசுக் கட்சியை சேர்ந்த முன்னாள் அதிபர் donald trump பொதுமக்களை சந்தித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தின் பட்லர் பகுதியில் நடந்த பேரணியில் ட்ரம்ப் பங்கேற்றார். அப்போது ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் தாமஸ் குரூக் என்ற இருபது வயது இளைஞர் என பின்னர் அடையாளம் காணப்பட்டார். இந்நிலையில் ட்ரம்பை கொலை செய்வதற்கு iran நாட்டில் சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் வெளிவந்துள்ளது. ஆப்கன் நாட்டவரான ஃபர்ஹான் ஷக்கேரி என்பவர் ஜோனதன் லோதோட் மற்றும் கார்லைசில் டிவேரா எனும் இருவருடன் இணைந்து ட்ரம்பை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். ஆனால் அந்த திட்டம் முறியடிக்கப்பட்டுவிட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ட்ரம்ப் உத்தரவின் பேரில் அமெரிக்க ட்ரோன் தாக்குதல் ஒன்றில் iran புரட்சி படையின் தலைவராக இருந்த iran தளபதியான காசேம் சுலைமானி கொல்லப்பட்டதற்கு பழிவாங்குவதற்காக ட்ரம்பை கொல்ல ஷக்கேரிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேவேளை அப்போது அமெரிக்க அதிபராக இருந்த ட்ரம்ப் மற்றும் முன்னாள் வெளியுறவு செயலாளர் மைக் பாம்பியோ உள்ளிட்டோருக்கு ஈரானிலிருந்து பல கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டன. முதலில் அமெரிக்க பொது தேர்தலுக்கு முன் ட்ரம்பை கொலை செய்ய உத்தரவிடப்பட்ட நிலையில் பின்னர் ட்ரம்ப் தேர்தலில் வெற்றி பெற மாட்டார் என iran தலைமை நினைத்ததால் கொலை முயற்சியை தள்ளிப்போட ஷக்கேரி அறிவுறுத்தப்பட்டார். அதாவது ட்ரம்ப் தேர்தலில் தோற்றுவிட்டால் அவர் அருகில் செல்வது எளிது, எளிதாக அவரை கொன்றுவிடலாம் என்பதால் ட்ரம்பை கொல்லும் முயற்சி தள்ளி போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த கொலை முயற்சி தொடர்பில் ட்ரம்பிடம் சமீபத்தில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் ஏற்கனவே அது தொடர்பில் தான் உத்தரவு பிறப்பித்துவிட்டதாக தெரிவித்தார். இந்நிலையில் iran மீது அதிகப்படியான அழுத்தம் கொடுக்கும் உத்தரவுகளில் donald trump கையெழுத்திட்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் iran தன்னை கொன்றால் அதை அழிக்க வேண்டும் என்று ஆலோசகர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதாக கூறினார். iran என்ற நாடே இருக்காது, அவர்கள் அழிக்கப்படுவார்கள், எதுவும் மிச்சம் இருக்காது என கடும் எச்சரிக்கை விடுத்தார். இதனிடையே america அதிபர் donald trump iran அதிபர் மசூத் பெசஸ்கியனுடன் பேச தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஈரானுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த தயாராக இருப்பதாகவும் ஈரானிய பிரதிநிதியுடன் பேச தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளதாக மிடில் ஈஸ்டை செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ள ட்ரம்ப் எந்த சூழ்நிலையிலும் iran ஒருபோதும் அணு ஆயுதத்தை வைத்திருக்க முடியாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் america அதிபர் donald trump தனது முதல் நிர்வாகத்திலிருந்தே அதிகபட்ச அழுத்தம் பிரச்சாரத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான முடிவை iran நிராகரித்துள்ளது. இஸ்லாமிய குடியரசு மீதான தோல்வியுற்ற விரோத அணுகுமுறை மீண்டும் தோல்வியடையும் என்று கூறியுள்ளது. அதிகபட்ச அழுத்த கொள்கை ஒரு தோல்வியுற்ற அனுபவமாகும், அதை மீண்டும் முயற்சிப்பது மற்றொரு தோல்விக்கு வழிவகுக்கும் என்று வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி சுட்டிக்காட்டியுள்ளார். iran அணு ஆயுதங்களை தொடர்வதை தடுப்பதே அழுத்த பிரச்சாரத்தின் நோக்கமாக இருந்தால் அத்தகைய இலக்கு தேவையற்றது. ஏனெனில் iran ஏற்கனவே அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் உறுதியான உறுப்பினராக உள்ளது என்று அராச்சி கூறினார். இதேவேளை iran தனது தேசிய நலன்களையும் பாதுகாப்பையும் பாதுகாப்பதில் உறுதியாக இருப்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளதாகவும் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் அழுத்தத்திற்கும் அதிகபட்ச எதிர்ப்போடு பதிலளிக்க அவசரப்படாது என்றும் ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி கூறியுள்ளார். gaza மக்களுக்கு எதிரான போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதாக வெளிப்படையாக அச்சுறுத்திய இஸ்ரேலிய ஆட்சியை போலல்லாமல் iran அணு ஆயுத பரவல் தடை சட்டத்தின் உறுப்பினராகவும் அதன் அணுசக்தி திட்டம் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் முழு போர்வையின் கீழ் உள்ளது என்றும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். america அதிகாரிகளை படுகொலை செய்ய iran மேற்கொண்ட முயற்சி குறித்த கூற்றுகளையும் பகாஜி நிராகரித்துள்ளார். இறுதியாக லெபனானுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை israel மீண்டும் மீண்டும் மீறுவது குறித்து கவலை தெரிவித்து லெபனான் வெளியுறவு அமைச்சகம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் மற்றொரு புகாரை தாக்கல் செய்துள்ளது. நியூயார்க்கில் உள்ள ஐநாவுக்கான லெபனான் தூதுக்குழு செவ்வாயன்று இந்த கடிதத்தை வழங்கியது. பாதுகாப்பு கவுன்சிலும் போர் நிறுத்தத்தை கண்காணிக்கும் நாடுகளும் நடவடிக்கை எடுத்து israel ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை பின்பற்றுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அது வலியுறுத்தியது.
இஸ்ரேலின் நடவடிக்கைகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றுக்கு எதிரானது என்றும், போர் நிறுத்தம் நிறுவப்பட்ட பின்னர் தெற்கு லெபனானில் தங்கள் வீடுகளுக்கு திரும்பும் குடிமக்களையும் வீடுகளையும் israel அழித்ததாகவும் மக்களை கடத்தியதாகவும் தாக்கியதாகவும் குற்றம் சாட்டுவதாக புகாரில் கூறப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் லெபனான் அமைச்சகம் போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் இஸ்ரேலிய தாக்குதல்களின் போது பல லெபனான் குடிமக்கள், இராணுவ வீரர்கள் மற்றும் செய்தியாளர்கள் கொல்லப்பட்டதையும் காயமடைந்ததையும் கண்டித்துள்ளது. இந்த மீறல்களை நிவர்த்தி செய்து அதன் மக்களை பாதுகாக்க சர்வதேச சமூகத்திடமிருந்து அவசர கவனம் மற்றும் நடவடிக்கைக்கு லெபனான் அழைப்பு விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.